இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய ஏற்றமான காலம். எடுத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றிகரமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தொட்ட காரியம் துலங்கும். முயற்சிகள் அனைத்தும் பலிதமாகும். கவலைப்படவே தேவையில்லை. ஏன்னா எடுத்த காரியங்களில் உங்களுடைய ராசிக்கு 1, 5, 9 3மே நல்ல ஒரு ஏற்றத்தில் இருக்கக்கூடிய காலகட்டம். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். பொது காரியங்களுக்கு செலவு பண்ணக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும். திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு திருமணம் நிச்சயமாக கைகூடக்கூடும். ஏன்னா 7ஆம் இடத்துல குரு பகவான் பரிவர்த்தனை யோகத்தில் ஆட்சியும் பெறுறார். இப்போ திருமணத்திற்கு வந்து கல்யாண நாள்லாம் ஃபிக்ஸ் பண்ணி பார்க்க மாட்டாங்க. ஆனால் கல்யாணத்துக்கு உண்டான ஜாதகத்தை பார்த்து வச்சுப்பாங்க. தை மாதத்தில் கல்யாணத்தை பண்ணிக்கலாம். இப்போ வந்து கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள், அதாவது இந்தந்த அதாவது பையனுக்கு பொண்ணும் பொண்ணுக்கு பையனுன்றதை வந்து எடுத்து செய்யக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்குது. முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு. இந்த தனுசு ராசிக்காரர்கள் முயற்சிகள் வெற்றி பெறும்னு சொன்னாலும் சில நாட்கள் தள்ளி வைக்கிறது நல்லது. அந்த சில நாட்கள்னு சொல்லக்கூடியது உங்களுக்கு வந்து சந்திராஷ்டம நாட்கள். 8ஆம் இடத்துல சந்திர பகவான் மறைந்திருக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம். ஏன்னா தவறான ஒரு முடிவு எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். இந்த காலகட்டத்தில் அருகில் இருக்கக்கூடிய இந்த கோசாலையில் போய் உங்களால் முடிஞ்சது அகத்திக்கீரை வாங்கி இவங்க பசுமாட்டுக்கு கொடுங்கோ. சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும். சரி, சந்திராஷ்டமம் என்னன்னைக்கு வருது உங்களுக்கு அப்படின்னு பார்த்தோம்னா 4ஆம் தேதியிலிருந்து 6ஆம் தேதி வரும். அதாவது சந்திராஷ்டமம் வந்து 4/1/2026 6/1/2026 வரலும் உண்டான நாட்கள் சந்திராஷ்டம நாட்கள். இந்த மாதத்தில் இந்த தனுர் ராசிக்காரர்கள் நாமக்கலுக்கு ஒரு தூரம் போயிட்டு வாங்க. ஆஞ்சநேயரை போய் விசேஷமாக சேவிச்சுட்டு வாங்கோ. ஏன்னா ஆஞ்சநேயர் மூல நட்சத்திரம் மார்கழி மூலம் வேறு வருது. முடிஞ்சதுன்னா அப்பயே கூட போய் பாருங்க. க்ரௌட் ரொம்ப அதிகமாக இருக்கும். இல்லைன்னா அருகில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயரை போய் வழிபட்டுட்டு வாங்கோ. வெண்ணெய் காப்பு சாத்திட்டு வாங்கோ. உங்களுக்கு பெரிய ஏற்றங்கள் மாற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக வரும்.